மதுரை உசிலம்பட்டி அருகே 100 நாள் வேலை வழங்கக் கோரி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கீரிப்பட்டி பஞ்சாயத்தில் கடந்த சில மாதங்களாக 100 நாள் வேலை திட்டம் வழங்கப்படவில்லை என கூறப்படுகின்றது. இதுகுறித்து கிராம மக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்டபோது பாராளுமன்ற தேர்தலை காரணம் கூறியுள்ளனர். தேர்தல் முடிந்த பின்பும் கேட்டபோது முறையான பதில் இல்லை. இதனால் ஆவேசமடைந்த கிராம மக்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் உசிலம்பட்டி கீரிப்பட்டி சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவம் அறிந்த உசிலம்பட்டி தாலுகா போலீசார் கிராம மக்களிடம் சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவ்வழியாக சென்ற உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் காரை நிறுத்தி கிராம மக்களிடம் சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இதுகுறித்து ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளிடம் பேசுவதாக கூறி மறியலை கைவிட செய்தார். இம்மறியலால் அப்பகுதியில் அரை மணி நேர போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஓட்டு போட்டதுனால நாங்கள் அதான் செய்ய முடியும். இந்த கம்மா வேலை கொடுக்குறது அரசாங்கத்து வேலை. இப்போதைக்கு கம்மா வேலை இல்லைன்றதுனால அவங்க என்ன பண்றாங்க, விவசாயிகளை கேளுமா, எப்ப பொறுத்தா விவசாயிகளாம் பாதிக்கப்படுறாங்க. விவசாயத்துக்கு ஆள் வர மாட்டேது, பூரா கம்மா வேலையில போய் உட்காந்துக்கிறாங்க. கேளுமா, சொல்ற
கேட்டு பேசுங்கம்மா. நீ முந்தி முந்தி பேசுறீங்கன்னா அவர் பேசுறது உங்களுக்கு எப்படி கேட்க?
அதனால.
கீரிப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக எங்க 100 நாள் வேலை திட்டத்தை நாங்கள் எங்களுக்கு 7 மாசமா வேலை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஓட்டு கேட்டு வரும்போது எங்களுக்கு 150 நாள் வேலை டெய்லி ஒரு நாள் கூட வேலை விடாம கிட்டு கொடுப்போம்னு சொல்லி எங்களுக்கு ஓட்டு கேட்டு வந்தாங்க. ஜெயிச்ச பின்னாடி எங்களுக்கு அடிப்படை வசதியில எங்களுக்கு மக்களுக்கு வந்து எந்த ஒரு உதவி எங்களுக்கு இல்லை. கட்சி மூலியமாகவும் கிடைக்கல, எந்த வேலையும் கிடைக்கல. அதனால அந்த பிடிஆட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கலாம்னு சொல்லி மகளிராக சேர்ந்து நாங்கள் வண்டி பிடிச்சி போகும்போது இடையில போலீஸ் எல்லாம் வந்து மறிச்சுட்டு எம்எல்ஏ ஐயப்பன் வந்து கேட்டாங்க. நாங்க இந்த மாதிரி 100 நாள் வேலை திட்டத்தை கேட்டு நாங்க யூனியன் ஆஃபீஸ் போறோங்க. வேணாம், பிடிஓ வந்து இந்த மாதிரி நாளைக்கு பேசிக்கிறோம், நாளைக்கு உங்களுக்கு வேலை திட்டம் 100 நாள் வேலை கண்டிப்பா கொடுக்குறோம்னு சொன்னாங்க. வரப்பு வேலை கொடுத்துருக்காங்க. இப்ப அதே மேலிடத்துல இருந்து அறிவிச்சிருக்காங்க, குண்டு வரப்பு வெட்டுற வேலைக்கு போன்னு சொன்னாங்க. வரப்பு வெட்டுற வேலை வந்து பொதுமக்களை கூப்பிட்டு சம்பளம் தராம அவங்க வேற வெளியூர்ல இருக்க அட்டையை போட்டு அவங்க சம்பளத்தை எடுத்துக்கிறாங்க. அப்ப பொதுமக்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதி கிடையாது, வருமானம் கிடையாது. ரொம்ப கஷ்டத்துல வீட்டு வரி 200 ரூபா கட்டினா 1000 ரூபாய், இது அது என்னது கரண்ட் பில்லு கட்டுற அப்படி அந்த மாதிரிலாம் எல்லாம் கூடி போட்டு எந்த இதுவும் கிடையாது. அதனால நாங்க பிடிஆட்ட கோரிக்கை கேட்டு போகும்போது இடைவெளி மறிச்சு இந்த மாதிரி நாளைக்கு வந்து கேளுங்க, உங்களோட திட்டத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எங்களுக்கு நாளைக்கு அந்த 100 நாள் வேலை திட்டம் அறிவிக்கவில்லைன்னா நாங்க தொடர்ந்து பஸ் மறியல் போராட்டம் பண்ணி எங்களை அரெஸ்ட் பண்ணாலும் ஜெயிலுக்கு போக துணிந்து.